குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 4/7/2024. பூம்புகாருக்கும் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உப்பு தண்ணீர் உள்ள இடத்துல நல்ல நீரை உருவாக்குறதுக்கான முயற்சியில் ஓராண்டு முடிவு, இரண்டாம் ஆண்டு துவக்கத்தில் வேலை நடக்குது. போர் போட்டுட்ருக்கோம். நேற்றைய பதிவினுடைய தொடர்ச்சி. இன்றைக்கி ரெண்டாம் நாளும் போடுறோம். நேற்று ஒரு 25 அடி போட்டோம். அதில் அது வந்து சோதனைக்காக பார்த்தோம், தண்ணி நல்லா இருக்கா இல்லையான்னு. ஏன்னா இந்த பகுதியில் இவங்க போர் போடுறவங்க, அதனால் முதல்ல தண்ணி இருக்கான்னு பார்க்குறோன்னு பார்த்தாங்க. தண்ணீர் உப்பு தண்ணீர் தான். ஆனால் 4 அடி உயரம் அந்த வரப்பை பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. கிட்டத்தட்ட 4.5 அடி 5 அடி உயரம் வரப்பு போட்டோம். போட்டு எவ்வளோ தண்ணி தேக்கணும், நல்ல தண்ணீர் தான். ஆனால் ஒரு 15 அடியிலே தண்ணி வருது, எல்லாம் உப்பு தண்ணி. ரெண்டாவது இந்த பெருமணல் அது இருந்ததுனா தான் நல்ல தண்ணீர் கிடைக்கும். மணல் நீர் ஊற்று இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாமே சவுடு. இந்த பார்த்தீங்கன்னா சவுடுன்னா என்ன, அப்படியே தூசி மாதிரி மண் பாருங்கள். இதில் இந்த பகுதியில் ஒரு 110 அடி இங்கே வந்து ஏற்கனவே ஒரு போர் இருக்குது. அது தூரத்தில் தெரியுது பாருங்கள். அது வந்து என்ஜின், அது இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல வந்து என்ஜின் இருக்குது, தெரியுதுங்களா? அது 110 அடி ஏற்கனவே நிலம் வச்சுருந்தவர்கிட்ட வாங்கினது. அதுலேயும் தண்ணி வருது. இப்போது 1936 TDS இருக்குது உப்பு அதில். ஆனால் வாயில் வச்சு பார்த்தா அவ்வளோவா உப்பு தெரியல. இதையும் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், இங்கேயும் அது மாதிரி ஒரு 110 அடி போடலாம் அப்படிங்கிறாங்க இவங்க. நான் முடியவே முடியாதுன்ட்டேன். ஒரு 25 அடியில் பைப்பை கட்டிடுங்க. 25 அடி தான் போர், சரியா? அதில் தண்ணி வருமா வராதா அதெல்லாம் கேள்வி இல்லை. எங்களுக்கு தேவை 25 அடியிலேருந்து தண்ணி எடுக்கணும். முதல்ல ரெண்டு விஷயம் தெரியணும். என்ன இப்போது இருக்குது நிலைமை, என்ன நம்மளுக்கு என்ன மாதிரி நிலைமையை உருவாக்கணும், இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன, நம்மளுக்கு எந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கணும். அப்படி தான் ஒவ்வொன்றையும் யோசிக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதாரம் என்ன, என்ன மாதிரி பொருளாதாரம் வேணும், நம்ம எப்படிப்பட்ட கல்வி நிலை உள்ளவங்களாக இருக்கோம், எப்படிப்பட்ட கல்வி நம்மளுக்கு வேணும், இப்போ எப்படி கூடி வசிக்கிறோம், எந்த மாதிரி வீடு கட்டணும், எந்த மாதிரி உடை வேணும், ஒவ்வொன்றும் இருக்கிறதுலேருந்து அடுத்தது எப்படி போகணுங்கிறதான் யோசிக்கிறோம். இதில் வேறு எண்ணங்கள் குறுக்கிடவே கூடாது, சரியா? இடையில என்ன தடை வந்தாலும் அதை உடைச்சி எறிஞ்சிட்டு தான் முன்னேறுறோம் இல்லையா? அது மாதிரி தான் நல்ல தண்ணீரை உருவாக்குறதுக்கான வேலையை தொடங்கி இருக்கிறோம். இதுவும் வந்து உப்பு தண்ணி தான். ஏன்னா அன்றைக்கி இந்த வாயில் வச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சிட்டு உப்பு, அந்த தண்ணியில் உப்பு தெரியல, 110 அடியில் இதில் உப்பு தெரியுது. இதை வந்து நல்ல தண்ணீராக மாற்றிடணும் அப்படிங்கிற நோக்கம். ஒரு ஆண்டு 2 ஆண்டில் இவங்களுடைய பேச்சை கேட்கவே இல்லை. அவங்க புடிவாதமாக நிற்கிறாங்க. 110 அடின்னு 25 அடிக்கு மேலே போகவே கூடாது அப்படின்னு சொல்லி 25 அடி நெருங்க போகுது. இதில் போர் போட போகிறோம். போர் போட்டு நாளைக்கு இன்ஜினை கொண்டு வந்து டெஸ்ட் போட போகிறோம். எப்படிங்க நல்ல தண்ணியை உருவாக்க முடியும்? இப்போது இந்த ஒரு பாட்டில் இருக்குது. இந்த பாட்டிலில் தண்ணி இருக்குது நிறைய.
இதில் ஒரு டியூப்பை போட்டு வடிகட்டுறோம். இந்த பாட்டிலில் டியூப்பை போட்டு வடிகட்டுறோம். ஒரு டியூப்பை உள்ளே விட்றீங்க, பாதி அளவுக்கு தான் அந்த டியூப் வந்து நிற்கிது, கீழே அடி வரைக்கும் போகல. அடி வரைக்கும் போச்சுன்னா எல்லா தண்ணியும் மொண்டு ஊற்றிடும் டியூப் இல்லையா? பாதியில் தான் நிற்கிது டியூப்பு. இப்போ தண்ணி வந்து அந்த டியூப் அந்த தண்ணியை மொண்டு ஊற்றிட்டு இருக்கு. டியூப் வழியாக தண்ணி வடியுது. அடியில் இருக்கிற தண்ணியெலாம் வடியுமா? வடியாது. மேலே அந்த டியூப்பு எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் இருக்கிற தண்ணி தான் வடியும். அது வரைக்கும் இருக்கிற தண்ணி எப்படி வடியும்? மேலே இருக்கிற தண்ணி, டியூபுக்கு மேலே இருக்கிற தண்ணி தான் கீழே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வடியும். டியூபுக்கு எட்டாத தண்ணி பாட்டிலேயே தான் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நீங்கள் எங்கே தண்ணியை எடுக்கிறீங்களோ அப்போ மேலிருந்து தான் தண்ணீர் கீழே இறங்குது. அடியில் 1000 அடியில் இருக்கிற தண்ணீரை மேலே உள்ள டியூப்பை உறிஞ்சிச்சின்னா ஏன் நம்ம 1000 அடிக்கு போர் போடுறோம்? அப்போது நம்ம 30 அடியில் போர் போட்டோம்னா அந்த என்ஜினோ மோட்டாரோ தண்ணியை உறிஞ்சிற தண்ணி 30 அடிக்கு மேலே உள்ள தண்ணீரை தான் உறிஞ்சி உறிஞ்சி ஊற்றிட்டு இருக்க போகுது. ரைட்டா? சரி, இப்போ இதில் 30 இதில் வந்து பாதி பாட்டில் வந்து தண்ணி எடுத்துட்டோம். திருப்பி என்ன செய்கிறீங்க? இப்போ நல்ல தண்ணியை மேலேருந்து ஊற்றுறீங்க. சரியா? இப்போ இந்த உப்பு வந்து மாறி இருக்குமா மாறி இருக்காதா? நிச்சயமாக மேலிருந்து நல்ல தண்ணீர் கீழே இறங்கும், திருப்பி நல்ல தண்ணீர் கீழே இறங்கும். நல்ல தண்ணீருங்கிறது மழைங்க. இந்த பகுதியில் இருக்கிற மழை. மேல் பகுதியில் 30 அடியில் போர் போட்டு அந்த தண்ணீரை மழைக்காலம் முடிஞ்ச உடனே எடுத்த உடனே அல்ல எடுத்தாலும் எடுக்கலைனாலும் மேலிருந்து தண்ணீர் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியை போர் போட்டு நம்ம எடுக்கும்போது தொடர்ந்து 2-3 ஆண்டுகளில் தூய நீரை மேலிருந்து கீழே இறக்கி தூய நீரை எடுக்க கற்றுப்போம். ரைட்டா? அங்கே வந்து நீரை சேமிக்க கற்றுப்போம். இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தண்ணியில் நல்ல தண்ணீரை கலந்து கலந்து நல்ல தண்ணீரை உருவாக்குறோம். அப்புறம் வெளியிலேருந்து உப்பு தண்ணி வராமலும் பார்த்துக்கிறோம். மேலிருந்து மிகப்பெரும் அளவில் இந்த பாட்டிலில் மட்டுமே நல்ல தண்ணீரை ஊற்றுறோம். எந்த பாட்டிலில்? இந்த பாட்டிலில் மட்டுமே. இந்த பாட்டில் மாதிரி சுற்றியும் அடைச்சிட்டோம். இந்த நிலத்தை வந்து சுற்றியும் அடைச்சிருக்கிறோம். வெளியிலேருந்து உப்பு தண்ணி உள்ளே வராமல் பார்த்துக்கிட்டோம். உள்ளே பெய்கிற அவ்வளவு மழை தண்ணீரும் இறங்கும்போது மிக உயரமான இடத்துலேருந்து வருது. நிறைய தண்ணீர் நிற்கும்போது பூமி உள்ளே இறங்கி பக்கவாட்டில் நகர்ந்து பக்கவாட்டில் இருக்கிற உப்பையும் நகர்த்தி வெளியில் தள்ளிடும். பக்கவாட்டில் நகரும் இந்த தண்ணி இல்லையா, நாலா திசையிலையும். அப்போ சுத்தமான தண்ணீர் பூமியினுடைய மையத்தை நோக்கி போகும். பக்கவாட்டில் இருக்கிற உப்பையும் கடத்திக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல தூய நீர் உருவாகிடும். ஒரு 30 அடி அளவில் போரை போட்டு அதிலிருந்து தண்ணீரை நம்ம தேவைப்படும் போது எடுத்து கோடை பயிர்களுக்கோ மற்ற மற்ற வரப்பு பயிர்களுக்கோ பாய்ச்சிட்டு இருப்போம். இந்த இதில் இருக்கிற உப்பில் வரப்பு பயிர்கள் வரும். சரியா? அதனால் அதை எடுக்க எடுக்க என்ன செய்யும், திருப்பி மேலிருந்து தண்ணீர் கீழ் நோக்கி நல்ல தண்ணீர் இறங்கிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு ஆண்டும். அது மழை பெய்யும் போது மட்டும் அல்ல, இரவும் பகலும் கூட காற்றுல இருக்கிற குளிர்ச்சி நீராக மாறி பூமி உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாவது மண்கண்டம் மாறும். இந்த மாதிரி களிமண் பூமியாக மாறும். இந்த மாதிரி மணலாக இருக்கிற பூமி வரப்பு பாருங்கள், 4 அடி உயரம் வரப்பு வெடிக்கலை, ஆனால் வயல் பாருங்கள் பாலம் பாலமாக வெடிச்சிருச்சு. ஏன்னா களிப்பு உண்டாயிட்டு மிகப்பெரும் அளவோட நீராவி உள்ளேருந்து வெப்பம் வெளியேறுது, அதிகமான வெப்பம் வெளியேறுது. எவ்வளவுக்கு அவ்வளோ வெப்பம் வெளியேறுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ மண்ணை சுக்கு மாதிரி காய வச்சிரும். அதனால தான் களிமண்ணை கட்டியை உடச்சிங்கன்னா காலை கிழிக்கிறது மாதிரி இருக்கும், கருங்கல் மாதிரி இருக்கும். அது தண்ணி வந்த உடனே அப்படியே வெண்ணெய் மாதிரி மாறிடும்.
ஆனால் மணல் பாருங்கள், அள்ளி போட்டது மணலாக தான் அள்ளி போட்டோம். அதெல்லாம் அப்படியே பாருங்கள், எப்படி வரப்பு உடையவே இல்லை பாருங்கள். இவ்வளோ உயரம் வரப்பு உடையலை. ஆனால் தரையில் இருக்கிற இந்த வரப்பு எடுத்து இந்த மண் தோண்டின இடமெல்லாம் பாலம் பாலமாக வெடிக்குது பாருங்கள். இப்படித்தான் இது வந்து மிக அதிகமான வெப்பத்தை வெளியேற்றும் போது பூமியில் உள்ள ஈரம்லாம் அழிஞ்சிரும். திருப்பி குளிர்ச்சியாக பூமி உள்வாங்கும், திருப்பி வெப்பம் வெளியேறும், குளிர்ச்சியாக உள்வாங்கும். இப்படித்தான் வாயில் எச்சில் ஊறுறது மாதிரி, நீர் ஊறுறது மாதிரி பூமி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வானத்திலேருந்து நீரை உறிஞ்ச கற்றுக்கும். இந்த வரப்புகள் மட்டும் இவ்வளோ உயரம் இல்லைன்னா அந்த தூரத்தில் இருக்கிற அந்த மாதிரி தரையோட தரையாக இருந்தால் பகலில் சூரியனே இரவு பூமியை உள்வாங்கின குளிர்ச்சியை பகலில் சூரியனே உறிஞ்சிட்டு போயிடும் வெப்பத்தால். இது உயரமான வரப்புகள் இருக்கிறதால காற்றை தடுத்துடுது. அதனால் உள்ள அடியில் தரை வரைக்கும் உள்ளே வந்து காற்று வராது. அதனால் என்ன செய்யும், அப்படியே பூமி வந்து இரவும் பகலும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த குளிர்ச்சியை. சரியா? காற்று தடுப்பானாக இருக்கும் வரப்புகள். அதனால் பாதுகாப்பான முறையில் வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். வெப்பம் வெளியேறும்போது உள்ளே இருக்கிற நீர் ஆவியாக்கிட்டே இருக்கும். ஆவியாக்கும் போது பூமி குளிர்ச்சி அடைஞ்சிடும். வெப்பம் வெளியேற வெளியேற பூமி குளிர்ச்சி அடைஞ்சிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்மறையாக நான் பேசுகிறது மாதிரி தோணும், அதனால் சரியான முறையில் கவனிக்க பழகுங்க. பூமியிலேருந்து வெப்பம் வெளியேறும்போது வழியில் உள்ள தண்ணி ஆவியாகும் தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மைதான். ஆனால் பூமி குளிர்ச்சி ஆகிடும். வெப்பம் வெளியேறந்த உடனே மண் குளிர்ச்சி ஆகிடும். மண் குளிர்ச்சி ஆகிடும். ஆனால் நீர் தேவையை வந்து மண்ணுக்கு அதிகரிக்கும். அப்போ தான் பூமி வந்து உண்மையாகவே மண்கண்டம், வெப்பம் வந்து எளிதில் கடத்த முடியாத அளவுக்கான குளிர்ச்சியான மண்ணாக மாறிக்கிட்டே இருக்கும். அங்கே நீர் வந்தால் தங்கும். அது மாதிரியே அதிக ஆழத்தில் இருக்கிற பூமி பிளந்து ஆழத்தில் இருக்கிற நீர் நீராவியாக மாதிரி வெளியேறும். அப்போ நிறைய நீரை பூமி உறிஞ்ச கற்றுக்கும். சரியா? நிறைய நீர் அக்கம் பக்கத்தில் உள்ள பூமிலாம் இந்த அளவு வெடிக்கலை. தூரத்தில் இருக்கிற வயல்வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வயலும் இந்த அளவுக்கு வெடிக்கலை, இது மட்டும் வெடிக்குது. அதனால் நீரை உருவாக்குறதுங்கிறது ஒரு தொடர்ந்த அறிவு சார்ந்த உண்மையான வேலை, கற்பனை கிடையாது. அது உண்மையிலே நடக்கும். அதற்கு தொடர்ந்து முயற்சி வேணும். இடையில சோர்ந்துடக்கூடாது. வண்டியால் பிரச்சனை வரலாம், ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், சூழ்நிலையில் பிரச்சனை வரலாம், வரப்பு உடைச்சிட்டு போயிடலாம். இதை எல்லாத்தையும் கடந்து பொறுமை காத்து நீரை உருவாக்கி காமிச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு மிகப்பெரிய மாறுதல், பூமிக்கே நம்ம ஒரு வெளிச்சமாக மாறுவோம். அப்படி தான் அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம நீரை தமிழ்நாட்டில் உருவாக்கிட்டு இருக்கோம். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கே, சரிங்களா, ஒரு முன்னுதாரணமாக வெற்றி அடைஞ்சால் நடக்கும். வெற்றியை நோக்கி நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா கற்பனையாங்கிறத தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி.